வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra 595 DI turbo Sarpanch tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra 595 DI Sarpanch tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2009 தயாரிப்பாங்க. 2010இல் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. 3 ஓனர்களில் வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. Mahindra 595 DI Sarpanch டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 50 HP power கொண்ட இன்ஜினுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. 50 HP power கொண்ட இன்ஜினாக இருந்தாலும் நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. ஹை ஸ்பீட் இன்ஜின் கொண்ட டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. வண்டி வந்து ஜென்யூனிட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 அப்படின்னு சொல்லி இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹெவியான பெட் இருக்குங்க. இப்போ அதை பற்றி பார்த்தீங்கன்னா வண்டி கை செட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. மார்க்கெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அரிச்சல் பொரிச்சல் இல்லாமல் நல்லா தரமான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த 595 DI turbo Sarpanch tractor பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் வேலகவுண்டம்பட்டி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Mahindra 595 DI Sarpanch turbo model வண்டி பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2,45,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra 595 DI turbo Sarpanch tractor வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.